அமர் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு அருகே பழையாறு என்ற பதியிலே குலத்திலே பிறந்தவர் அடியார்களுக்கு கருத்தறிந்து உதவி செய்வதை கடமையாக கொண்டவர் அவர்களுக்கு தேவையான உடைகளை கொடுத்து அவர்களை வணங்கி மகிழ்பவர் பழையாருக்கு அருகிலே உள்ள திருநல்லூரிலே திருமடம் கட்டி திருவிழா காலத்திலே தன் சுற்றத்தார்களோடு அடியார்களுக்கு தொண்டுகளை பல செய்து வந்தார் இந்த தொண்டரின் அன்பின் திருத்தையும் எடுத்து காட்ட அந்தனர் குல மலையவராக தண்டிலே இரு கோவணங்களையும் திருநீற்று பையையும் ஏற்றி வந்தார் இறைவன் தன் இரு கோவணங்களுள் ஒன்றை அவிழ்த்து கொடுத்து பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டி நீராடி வரச் சென்றார் ஒரு கால் வானத்திலே மேகமூட்டமாக இருப்பதால் மழை வந்து இந்த கோவணம் நனைந்து போகலாம் அப்பொழுது இது உதவும் என்று கூறி சென்றார் அமர் நிதியாரும் அடியார் தந்த கோவணத்தை வைத்தார் சிறிது நேரம் கழித்து மழையிலே நனைந்து நடுங்கிக் கொண்டு மடம் திரும்பினார் அடியார்களை சோதிப்பதையே தன் திருவிளையாடலாக கொண்ட பெருமான் அந்த கோவணத்தையும் மறையும்படி செய்தார் அடியார் மழையிலே நனைந்து கொண்டு வருவதைக் கண்ட அமர்நீதியார் விரைந்து சென்று துவட்டிக்கொள்ள துணி கொடுத்தார் இதெல்லாம் எதற்கு நான் கொடுத்த கோணத்தை எடுத்து வாரும் எதிர்பாராமல் மழை பெய்து ஈரமாகி விட்டது என்றார் இறைவன் அமர்நீதியார் கோவணத்தை தாம் வைத்திருந்த இடத்திலே சென்று பார்த்தார் அங்கு காணவில்லை சுற்றுமுற்றும் தேடினார் எங்கு மகப்படவில்லை தேடினார் பலனேதும் இல்லை திகைத்தார் மலைத்தார் மனைவியுடன் கலந்து ஆலோசித்து என்ன செய்வது என்று பதபதைத்து நின்றார் அடியார் முன்னே சென்றார் அழகிய புதிய கோவணத்தை எடுத்துக்கொண்டு வேதனையுடன் தலைகுனிந்து சென்றார் பொருள் தெருள வேண்டினார் வேதியர் சிவனடியாருக்கு நல்ல கோவணம் கொடுப்பேன் என்று உலகம் முழுதும் பறைசாற்றிக் கொண்டு என் கோவணத்தை நீ கவர்ந்து கொண்டது ஏன் மிக நன்றாக இருக்கிறது என தீப்பொறி போல துள்ளி சினந்தார் இதனை கேட்டு தலை குனிந்து உணர்விழந்து முகம் விழுத்து என்னை கோவணம் மட்டுமன்றி நல்ல பட்டாடைகளையும் பொன்னையும் மணிகளையும் கொடுக்கிறேன் ஐயா என் பிழையை பொறுத்தருளுங்கள் என்று மன்றாடுகிறார் சினம் தணிந்தது போல பாவனை செய்த வேதியர் தண்டிலே இருந்த நனைந்த கோவணத்தை காட்டி

குடியிருந்தவரோ அதிசயிக்கின்றனர் அடியாரின் அனுமதியோடு பசும்பொன் அவரிடத்திலே உள்ள நவமணிகள் வெள்ளி பல உலோகங்கள் அனைத்தையும் தராசு தட்டில் அப்பொழுதும் அந்த தராசு தட்டுக்கள் சமநிலைக்கு வராதது கண்டு ஐயா நானும் என் மனைவியும் மகனுமே எஞ்சி இருக்கிறோம் உங்களுக்கு திருவுளம் இருப்பின் நாங்களே இந்த தராசு தட்டில் ஏறுகிறோம் என்றார் அனுமதியும் பெற்றார் அவர் மீது அவர் மனைவியார் மகனும் அடியார் பாதத்திலே விழுந்து எழு இந்த திருவண்ணைநல்லூர் மடத்தில் உண்மையான பக்தியுடன் சத்தியமாக நான் தொண்டு செய்து வந்தது நிஜம் என்றால் இந்த தராசு சமமாக நிற்க வேண்டும் என்று திருநள்ளூர் பெருமானை பணிந்து நமச்சிவாய மந்திரத்தை மனதிலே ஓதியபடி மூவரும் தட்டின் மேல் ஏறி அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதால் முறைப்படி ஓதினர் என்ன அதிசயம் இரண்டு தட்டுகளும் சமமாக நின்றனர் பொ அடியவர் மறைந்தார் வானத்திலே தூய தோன்றியது அம்மையப்பராக காட்சி தந்தார் பெருமானை வணங்கினர் சிவலோகம் சென்றது இறைவனை கண்டு வணங்கி மகிழும் வாழ்வு பெற்று இன்புற்றனர் அமர்நீதி நாயனார் அமர்நீதியார் பிரம்மச்சாரியாக வந்து இறைவர் பணித்த வண்ணம் அவரது கோவணத்தை தராசின் ஒரு தட்டில் வைத்து அதன் மற்றொரு தட்டில் தன்னிடத்தே உள்ள துணிமணிகள் பொன் நவமணி திரள் முதலிய பலவகை பொருள்களையும் வைத்து கோவணத்தட்டு நேர் நில்லாமல் போக அந்த பிரம்மச்சாரியாக வந்த இறைவனின் இசைவை பெற்றுக்கொண்டு மனைவியும் தன் குழந்தையோடு அந்த தராசு தட்டில் ஏறி அமர்கிறார் அப்பொழுது அந்த இரண்டு தட்டுகளும் ஒத்து நேர் நிறும் அந்த நேரத்திலே நல்லூர் இறைவன் அம்மையப்பராக மேல் தோன்றி அருள் காட்சி தராசின் வலப்பக்கம் உள்ள தட்டிலே திரள் முதலிய பொருள்களுடன் அமர் நீதியாரும் அவர் மனைவியாரும் அவ்விருவருக்கும் இடையிலே அவர்களது குழந்தையும் உள்ளது இடப்பக்கத்திலே உள்ள தட்டில் இறைவரது கோவணம் ஒன்று மட்டும் இருக்கிறது அத்தட்டின் அருகே அந்த பிரம்மச்சரியின் உருவம் இடது கையிலே கோலும் இறைவன் நிற்கும் கோலமும் அதனை அடுத்து இறைவர் விடையின் மேல் உள்ள கோலத்தையும் இந்த சிற்பத்திலே நன்கு நாம் காணலாம் முல்லையந்த ராமர் நீதிக்கும் அடியே முல்லை அமர் நீதிக்கும் அடியேன் ஆரூரல் அம்மானுக்கு ஹாலே ஆறு அம்மாளுக்கு ஆளே